நான் பிரம்மம், ஐ ஆம் தட். ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். மூன்று. நிகழ்காலத்தில் வாழ்தல். கேட்பவர், என்னுடைய உடலிலும் நிஜமான ஸ்வரூபத்திலும் எந்த தவறும் எனக்கு தெரியவில்லை. இரண்டுமே என்னுடைய தயாரிப்பும் இல்லை. அதை மேம்படுத்தவும் வேண்டியது இல்லை. தவறாக சென்றது உள் உடம்பு, மனம், விழிப்புணர்வு, அந்த கர்ணா, இப்படி எந்த பெயரில் வேண்டுமானாலும் அதை அழைக்கலாம். மகாராஜ், உன் மனதில் என்ன தவறு உள்ளது என்று கருதுகிறாய்? கேட்பவர், அது அமைதி இல்லாமல் இருக்கிறது. சந்தோஷமாய் இருப்பதில் மிக விருப்பத்துடனும் சந்தோஷமற்று இருப்பதில் பயத்துடனும் இருக்கிறது. மகாராஜ், சந்தோஷத்தை தேடுவதிலும் சந்தோஷமற்று இருப்பதை வெறுப்பதிலும் என்ன தவறு? துக்கம் மற்றும் சுகம் என்னும் கரைகளின் மத்தியில் வாழ்க்கை என்னும் நதி ஓடுகிறது. எப்போது மனம் வாழ்க்கையுடன் இணைந்து ஓட மறுத்து கரைகளில் சிக்கிக் கொள்கிறதோ அப்போது அது பிரச்சனையாகி விடுகிறது. வாழ்க்கையுடன் இணைந்து ஓடுவது என்னவென்றால் வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது. ஆசை கொள்ளாதே, பயப்படாதே. எவையெல்லாம் பிரத்யட்சமாக நடக்கின்றனவோ அவற்றை நிகழும்போது கவனி. எது நடக்கிறதோ அது நீ அல்ல, அது யாருக்கு நடக்கிறதோ அதுதான் நீ. கடைசியில் கவனிப்பவர் கூட நீ இல்லை. எல்லாவற்றையும் அணைத்து செல்லும் விழிப்புணர்வு எதில் தோன்றி வெளிப்படுகிறதோ அந்த முடிவான ஆற்றல் கூறு நீ. கேட்பவர், இருப்பினும் உடலுக்கும் அகநிலைமைக்கும் இடையில் நிறைய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் உள்ளன. அவை உடலுக்கோ அகநிலைக்கோ பயன்படுவதில்லை. அவை வலுவற்றவை, கடந்து செல்பவை, கன நேரத்தவை, பொருளற்றவை, இருட்டடிக்கவும் மூச்சடைக்கவும் செய்யும் மனத்துகள்கள். ஆனாலும் அவை தெளிவற்றதாக்குபவையாகவும் அழிப்பவையாகவும் அங்கு உள்ளன. மகாராஜ், கண்டிப்பாக நீ நிகழ்வின் ஒரு நிகழ்வின் ஞாபகம் அந்த நிகழ்விற்கு மாற்றாக அமைய முடியாது. எதிர்பார்ப்பும் தான். தற்போது உள்ள நிகழ்ச்சி முந்தியதை விடவும் வரப்போவதை விடவும் ஏதோ ஒரு வகையில் விதிவிலக்கானது, தனித்துவமானது. அதில் ஒரு உயிர் வாழும் தன்மை, ஒரு உண்மை நிலை இருக்கிறது. அது ஒளிர்வது போல தனித்து நிற்கிறது. அதில் கடந்த மற்றும் எதிர்கால நிகழ்வுகளில் இல்லாத மெய்த்தன்மையின் முத்திரை இருக்கிறது. கேட்பவர், எது நிகழ்கால நிகழ்விற்கு மெய்த்தன்மையின் முத்திரையை கொடுக்கிறது? மகாராஜ், புதுமையாக எதுவும் கடந்ததையும் வரப்போவதையும் விட நிகழ்கால நிகழ்வில் கிடையாது. ஒரு கணத்திற்கு கடந்தது நிஜம், வரப்போவதும் அவ்வாறே ஆகும். எது தற்பொழுதை வித்தியாசப்படுத்துகிறது? என் இருப்புதான். நான் மெய்யாகவே தற்பொழுதில் எப்பொழுதும் இருக்கிறேன், நிகழ்காலத்தில். மேலும் என்னுடன் இப்பொழுதில் இருப்பது என் உண்மை நிலையை பகிர்ந்து கொள்கிறது. கடந்தவை ஞாபகத்திலும் வருபவை கற்பனையிலும் உள்ளன. நிகழ்காலத்தில் நடப்பதில் உள்ள எதுவும் அதை மெய்யானது என்று தனித்து காண்பிப்பது இல்லை. கடிகார மணி அடிப்பது போல அது ஒரு எளிய கால முறைப்படி நடப்பதாக இருக்கலாம். நாம் நினைத்ததை போலவும் எதிர்பார்த்ததை போலவும் தற்போதைய ஒழிப்பு முந்தையதை விட அடுத்ததை விடவும் வித்தியாசமாக தெரியும். அடுத்தடுத்து ஒழிப்பவை ஒரே மாதிரியானவை என்று அறிந்திருந்தாலும் தற்பொழுதில் கவனத்தை குவிக்கும் ஒன்று என்னுடன் உள்ளது. ஏனெனில் நான் எப்பொழுதும் உள்ளேன். என் சுயத்தின் மெய்த்தன்மையை நிகழ்கால நிகழ்விற்கு கொடுக்கிறேன். கேட்பவர், ஆனால் ஞாபகத்தில் உள்ளவற்றை மெய்யாக இருப்பவை என்று கையாள்கிறோம். மகாராஜ், நினைவில் உள்ளவற்றை அவை நிகழ்காலத்திற்கு வரும்போதுதான் கவனிக்கின்றோம். மறந்து போன ஒன்று ஞாபகப்படுத்தப்படும் வரை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அதை தற்பொழுதிற்கு கொண்டு வருவதை ஞாபகத்தில் உள்ளதை நினைவிற்கு கொண்டு வருவது என்பது உணர்த்துகிறது. கேட்பவர், ஆமாம், ஏதோ ஒரு தெரியாத காரணியை தற்பொழுதில் நான் பார்க்கிறேன். கடந்து போகிற ஒன்றிற்கு அது கனநேர உண்மையை தன்மையை கொடுக்கிறது. மகாராஜ், அதை நீ தெரியாதது என்று சொல்ல வேண்டாம். அது எப்போதும் செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கலாம். நீ பிறந்ததிலிருந்து எப்போதாவது மாற்றம் அடைந்துள்ளதா? பொருட்களும் எண்ணங்களும் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இப்பொழுதில் உள்ளது உண்மை என்னும் உணர்வு எப்போதும் மாறாது, கனவில் கூட. கேட்பவர், ஆழ்ந்த தூக்கத்தில் தற்பொழுதின் மெய்த்தன்மை அனுபவம் இல்லை. மகாராஜ், ஆழ்ந்த தூக்கத்தின் வெறுமைத்தன்மை குறிப்பிட்ட ஞாபகங்கள் இல்லாததால் ஏற்படுகிறது. ஆனால் நலமுடன் இருப்பதான ஒரு பொதுவான ஞாபகம் அங்கு உள்ளது. நான் ஆழ்ந்து தூங்கினேன் என்னும் உணர்விற்கும் நான் இல்லை என்னும் உணர்விற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. தூங்கும்போது உடல் மனதின் உணர்வு நிலைக்கும் கீழான ஒரு நிலையில் இயங்குகிறது. அந்த நிலையை உயிர் அல்லது சுயம் அல்லது உள் இருத்தல் என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். கேட்பவர், நாம் ஆரம்பித்த கேள்விக்கே திரும்ப வருவோம். உயிரின் ஆதாரத்திற்கும் உயிரின் வெளிப்பாடான உடம்பிற்கும் இடையில் மனமும் அதன் எப்போதும் மாறுகின்ற நிலைகளும் உள்ளன. மகாராஜ், மனதில் என்ன தவறு உள்ளது? கேட்பவர், மனநிலைகளின் ஓட்டம் முடிவற்றது, அர்த்தமற்றது, வழி மிகுந்தது. வழி ஒரு நிலையான காரணி. இரு வழி மிகுந்த நிலைகளுக்கும் இடையில் ஒரு இடைவெளியை நாம் இன்பம் என்று சொல்வது ஆசையும் பயமும் உயிர் வாழ்தலின் பாவும் உடையும் ஆகும். இரண்டுமே வழியால் ஆனவை. எங்கள் கேள்வி, ஒரு சந்தோஷமான மனம் இருக்க முடியுமா? மகாராஜ், ஆசை சந்தோஷத்தின் ஞாபகம், பயம் துக்கத்தின் ஞாபகம் இரண்டுமே மனதை அமைதியற்று இருக்க செய்கின்றன. தற்போதுள்ள சந்தோஷமான கணங்கள் துக்க ஓட்டத்தில் வெறும் இடைவெளிகளே. மனம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? கேட்பவர், நாம் சந்தோஷத்திற்கு ஆசைப்பட்டாலோ துக்கத்தை எதிர்பார்த்தாலோ அது உண்மை. ஆனால் எதிர்பார்க்காத, முன்பே காத்திருக்காத மகிழ்ச்சியான தருணங்கள் உள்ளன. தூய மகிழ்ச்சி ஆசையினால் கலங்கப்படாதது, வேண்டப்படாதது, பெற தகுதி இல்லாமலே பெற்றது, கடவுளால் கொடுக்கப்பட்டது.
மகராஜ், இருப்பினும் துக்கம் என்னும் பின்புலத்தை கொண்டிருந்தால் தான் மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சி. கேட்பவர், துக்கம் என்பது பேரண்ட உண்மையா அல்லது முழுவதும் மனம் சார்ந்ததா? மகராஜ், இந்த பிரபஞ்சம் முழுமையானது. எங்கு முழுமை உள்ளதோ, எங்கு எதுவும் குறைவில்லையோ அங்கு எது துக்கத்தை கொடுக்க முடியும்? கேட்பவர், இந்த பிரபஞ்சம் மொத்தமாக பார்க்கும்போது பூரணமாக இருக்கலாம், ஆனால் விளக்கமாக பார்க்கும்போது முழுமையற்றது. மகாராஜ், மொத்தத்தின் ஒரு பகுதி மொத்தத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது பூரணமானது. அது தனித்து பார்க்கப்படும் போதுதான் குறைவுடையதாகிறது. அதனால் துக்கத்திற்கு காரணமாகிறது. எது தனித்து பார்க்க வைக்கிறது? கேட்பவர், மனதின் எல்லைகளே. கட்டாயமாக மனம் பகுதியை தவிர முழுமையை பார்க்க முடியாது. மகாராஜ், நன்று. மனம் அதன் இயல்பால் பகுத்து பார்க்கிறது, எதிர்க்கிறது, இணைக்கின்ற, ஒத்துப்போக செய்கின்ற பகுதியில் முழுமையை பார்க்கின்ற பகுதியை முழுமையுடன் பொருத்தி பார்க்கின்ற வேறு ஏதாவது மனம் உண்டா? கேட்பவர், வேறு மனமா? அதை எங்கு தேடுவது? மகாராஜ், வரையறுக்கின்ற, பிரிக்கின்ற, எதிர்க்கின்ற மனதை தாண்டி சென்று நமக்கு தெரிந்த மன இயக்கத்தை முடித்து இது எப்போது முடிகிறதோ அப்போது அந்த மனம் பிறக்கிறது. கேட்பவர், அந்த மனதில் சந்தோஷத்தினாலும் துக்கத்தினாலும் ஏற்படும் பிரச்சனைகள் இருக்காதா? மகாராஜ், விரும்பக்கூடியதாகவும் வெறுக்கக்கூடியதாகவும் நமக்கு தெரிந்தவாறு அல்ல, அது அன்பு வெளிப்பட வேண்டுவதாகவும் அப்போது தடைகளை சந்திப்பதாகவும் இருக்கும். அரவணைக்கும் மனம் என்பது செயல்படும் அன்பு, சூழ்நிலைகளுக்கு எதிராக போராடுவது. ஆரம்பத்தில் விரக்தி அடைந்தாலும் முடிவில் வெற்றி பெறும். கேட்பவர், ஆன்மாவிற்கும் உடலுக்கும் அன்புதான் பாலமா? மகாராஜ், வேறென்ன? மனம் பாதாளத்தை உருவாக்குகிறது, இதயம் அதை கடக்கிறது. ஓம். தொடரும்.